Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: எதை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? பகைமையா நட்பையா? ஆதார வசனம் நீதிமொழிகள் 16:7. ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனுடைய சமாதானமாகும்படி செய்வார். தேவ ஞானம் பெற்றவர்களே, ஒரு மனிதனுக்கு சத்துருக்கள் என்பவர்கள் சத்துரு நண்பர்கள், நல்ல நட்புகள், ஆதரவாளர்கள், எதிர்ப்பாளர்கள் பிறந்தவுடனே உருவாவதில்லை. பிள்ளை வளர வளர ஆவியில் எளிமையோடு இருந்த பிள்ளை, கள்ளங்கபடமற்ற இருந்த பிள்ளை இப்போது சூழ்நிலைகளினாலும் பெற்றோர்கள் தங்களது பகைமையை வருத்தத்தை பிள்ளைகளுக்கு ஊட்டுவதாலும் தெய்வீக பண்புகள் கொண்ட பிள்ளையின் ஆத்துமாவிலே இருளின் சாயல் கொஞ்சம் கொஞ்சமாக அப்பிக் கொண்டு வருகிறது. தாய் சொல்லுகிறாள் பிள்ளையை பார்த்து, உங்கள் அத்தை மோசம், பெரியப்பா குடும்பம் இப்படி இப்படி என்னை இப்படியெல்லாம் பாடா படுத்துனாங்க என்று கசப்பை வெறுப்பை வளருகிற குழந்தையின் மனதில் போடுகிறாள், விதைக்கிறாள். இது எவ்வித தீங்கு என்று தெரியாமலேயே இக்காலத்திலும் பெற்றோர்கள் செய்து வருகிறார்கள். பெற்றோர்களே, உங்கள் கவனத்திற்கு, நீங்கள் உங்கள் பிள்ளையின் இருதயத்திலே நஞ்சை போடுகிறீர்கள். அந்த பிள்ளை ஞானம், விவேகம், உலக அறிவு, எப்படி வாழ்வது, எப்படி ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பது என்பதை கற்றுக்கொள்ளும் முன், புரிந்து கொள்ளும் முன் இருதயத்திலே எதிரிகளை சம்பாதித்து விட்டார். இதற்கு நீங்கள் உடந்தையாகிவிட்டீர்கள். ஆரம்பத்திலே பிள்ளை எல்லாருடனும் நன்றாக பாசத்தோடு பழகினவன், உறவு கொண்டாடினவன் இப்போது என் அம்மாவை இப்படி பண்ணினாங்களா என்று யோசித்து உறவின் தூரத்தை அதிகப்படுத்துகிறான். பழிவாங்கும் எண்ணம் அவனை அறியாமலேயே உள்ளே புகுந்து விட்டது. எந்த எண்ணமும், whether it is positive or negative, it won't take rest. கிரியை செய்யாமல் சும்மா விடாது. பகைமையின் எண்ணம் மேலும் பகைமையே உருவாக்கும், வளர்க்கும், பெரிதுபடுத்தும். இது இந்த பிள்ளையின் நல்ல வளர்ச்சிக்கு இன்டைரக்டாக தடையாக, ஆசீர்வாதத்துக்கு தடையாக நிற்கும். அதை நீங்கள் அறியாமல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். தேவ சித்தத்தில் நிற்கவும் தடை இருக்கும். ஆவியானவருக்கு கீழ்ப்படுதலுக்கு தடுமாற்றம் பெறுவான். பெரிய பிள்ளையானது பகையை மறைத்து வைத்து கொண்டு உதட்டளவில் பேசுவான். பகையை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். இது பரலோக தீர்ப்பு. பெற்றோர்களே, அறியாமல், பின் விளைவை அறியாமல் நீங்கள் செய்த காரியம் பிள்ளையின் ஆவிக்குரிய வாழ்விலும் உலக வாழ்விலும் முன்னேற முடியாமல் தடுமாற்றமடைய வழிவகுத்து விட்டீர்கள். அதை இப்பொழுதே சரி செய்து கொள்ளுங்கள், செட்ரேட் பண்ணிவிடுங்கள். உங்களது பகையை பகைமையை குழந்தைகளிடம் திணிக்காதீர்கள். அவர்கள் குழந்தைகளாகவே இருக்கட்டும், எல்லாருக்கும் நல்ல பிள்ளைகளாகவே இருக்கட்டும். இந்த பகைமை உள்ளே பிள்ளைகள் இருதயத்தில் பெரிய நஞ்சை, எட்டியை, கசப்பை உருவாக்கி விட்டது என்பதை நீங்கள் பின்னால் அறிவீர்கள். அது விளைந்து வரும்போது தான் தெரியும். தெரிந்து பிரயோஜனம் இல்லை. அது அதனுடைய வேலையை காட்டாமல் போகாது. சவுல் ராஜா தாவீது மீது கொண்ட பொறாமையினாலே பகைமையை காட்டினான். காரணமே இல்லாத பகைமை, பொறாமை, வெறுப்பை உமிழ்ந்தான். தாவீதின் உயிரை வேட்டையாட துரத்தினான். இத்தனைக்கும் தாவீது சவுலுக்கு நல்லதையே செய்தான். தாவீது சவுல் தன்னை அனுப்புகிற எவ்விடத்திற்கும் போய் புத்தியாய் காரியத்தை நடப்பித்ததனால் சவுல் அவனை யுத்த மனுஷரின் மேல் அதிகாரியாக்கினான். ஆரம்பத்தில் அவன் எல்லா ஜனத்தின் கண்களுக்கும் சவுலுடைய ஊழியக்காரர் கண்களுக்கும் கூட பிரியமாயிருந்தான். கேட்டீர்களா? 1 சாமுவேல் 18:5. தாவீதின் வழி எப்போதுமே செம்மையாகவே இருந்தது. அவன் யாரையும் பகைக்க மாட்டான், வெறுக்க மாட்டான். இதற்கு காரணம் அவன் தேவனை தேடுவதில் உண்மையாயிருந்தான், தேவ பயத்தோடு இருந்தான், தேவ கட்டளைக்கு கீழ்ப்படிந்தான். ஐயோ இது தேவனுக்கு பிடிக்காது, ஐயோ அப்பா நம்மளை வெறுத்துருவாங்க, அந்த பயத்துக்கு இருந்தான். தேவனுடைய அன்பு வேண்டும் என்று ஏங்கினவன் அவன். ஆகவே அந்த வழி செம்மையாக இருந்தது. சவுல் வெறுப்பை சம்பாதித்தான், தன்னைத்தானே கெடுத்து கொண்டான். தாவீதோ தன் மனதில் செம்மையான வழியை கொண்டிருந்ததால், இவரிடம் நல்லதாக நடந்து கொண்டதால் பின்னாளில் நமக்கு உபயோகமாக இருக்கும் என்ற எண்ணத்தில் அவன் அப்படி செய்யவில்லை, நடிக்கவில்லை. அவன் எல்லாரிடத்திலும் உண்மையாகவே இருந்ததால் தேவனிடத்தில் தயவை சம்பாதித்தான். கேட்டீர்களா? அவன் வெறுப்பை சம்பாதித்தான், தேவ கோபத்தை சம்பாதித்தான் சவுல். தாவீதோ தயவை சம்பாதித்தான், கிருபையை சம்பாதித்தான். மனிதனிடத்தில் பிரியத்தையும் மரியாதையும் சம்பாதித்தான் தாவீது. சவுலின் மகன் யோனத்தான் தாவீதின் நற்குணங்களைக் கண்டு தன் உயிர் போல நேசித்தான். தாவீதோடு உடன்படிக்கை பண்ணி கொண்டான். 1 சாமுவேல் 18:3. ஆம், யோனத்தான் நல்ல நம்பிக்கையும் நட்பையும் சம்பாதித்து வைத்திருந்தான். பின்னாளில் இவன் இறந்த பிறகு இவன் குடும்பம் முழுவதும் அழிக்கப்பட்டு விட்டது பெலிஸ்தீன் யுத்தத்தில். அப்போது 2 கால்களும் முடமான மேவிபோசேத்து தப்பி இருந்தான் யோனத்தானுடைய மகன். இவனுடைய தகப்பனை நினைத்து, யோனத்தானை நினைத்து தாவீது மேவிபோசேத்திற்கு சகலத்திலும் உதவி செய்தான். இதற்கு நீங்கள் 2 சாமுவேல் 9ஆம் அதிகாரம் 1-7 வரை தயவு செய்து வாசியுங்கள், பார்க்கலாம் எப்படி யோனத்தானை நேசித்து அவனை நினைத்து இவனுக்கு உதவி செய்கிறான் தாவீது. அப்போ யோனத்தான் என்ன சம்பாதித்து விட்டு போயிருக்கிறான் பாருங்கள். சொத்தெல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது. இந்த காணக்கூடிய எல்லாம் நித்தியம், அவைகள் எல்லாம் நித்தியமானவைகள் அல்ல, அநித்தியமானவைகள். நித்தியமானவைகள் அன்பு, பாசம், நட்பு, நல்ல குணம், நல்லவன் என்று பெயர் எடுப்பது அது நாளாகும். கேட்டீர்களா? யோனத்தானையும் அவன் மகனுக்கு இரக்கமும் கனமும் கிடைத்தது. யோனத்தானுடைய மகனுக்கு அவன் சம்பாதித்து விட்டு போயிருந்தான். ஹல்லேலூயா. 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரத்தில் நான் சுருக்கத்தை கொடுக்கிறேன். சாலமோனுக்கு எதிரிகளை கர்த்தர் எழுப்பினார் என்று பார்க்கலாம். ஏன்? அவன் வழிகள் கர்த்தரை விட்டு விலகி போயிற்று. அவன் மனைவிகள் மறுமனை ஆட்டிகள் சொல்வதை கேட்டு பாகாலுக்கு தூபம் காட்டினான். எச்சரிப்பு பெற்றும் அவன் செவி சாய்த்து மனம் திரும்பவில்லை. தேவ கோபத்தை சம்பாதித்தான். 3 எதிரிகள். 1 ராஜாக்கள் 11:14 ஆதாத் எனும் விரோதி. 1 ராஜாக்கள் 11ஆம் 23வது ரேசோன் என்ற விரோதி. 1 ராஜாக்கள் 11ஆம் 26வது வசனம் யெரொபெயாம் என்ற விரோதி. இவர்களெல்லாம் திடுதிப்புன்னு வரலீங்க. ஏற்கனவே சாலமோன் விரோதத்தை சம்பாதித்து வைத்திருந்தான். காலம் மோசமான போது எழுப்பினார்கள். அப்படித்தாங்க காலம் மோசமாகும் போது தயவும் கிருபையும் நம்மை காக்கும். அதை சம்பாதித்து வைத்திருந்தால் அது காக்கும். சொத்து பத்து காக்கவே காக்காது. 12 கோத்திரங்கள் பிரிந்தன, 10 + 2 என்று. அது சாலமோனின் மகனுடைய காலத்தில் நடந்தது. ஏன் சாலமோனின் காலத்தில் நடக்கவில்லை என்றால், கர்த்தர் சொல்கிறார், உன் தகப்பனாகிய தாவீதை நினைத்து உன்னை நான் விட்டேன். கேட்டீர்களா? தாவீது சம்பாதித்து வைத்திருந்தார். பகையை வளர்க்கக்கூடாது, பகையை பிறப்பிக்கவும் கூடாது. பகையை பிறப்பித்து விட்டு வளர்த்து விட்டால் அது பின் நாட்களில் நமக்கும் கேடு, நம் பிள்ளைகளுக்கும் கேடு. அது சும்மா இருக்கவே இருக்காது. தினமும் செட்டில் பண்ணிவிட வேண்டும், அன்றைக்கே செட்டில் பண்ணிவிட வேண்டும். தவறாக பேசி இருந்தால் ஈகோ பார்க்கக்கூடாது. ஐயோ நான் தெரியாமல் தவறாக பேசிவிட்டேங்க, மன்னிச்சிடுங்க, முடிஞ்சது பிரச்சனை, அப்போடவே முடிஞ்சது. இல்லை அவர்கள் நம்மை தவறாக பேசிவிட்டார், மன்னித்து விடுங்கள். அந்த கசப்பை வைக்காதீர்கள். அவர்களை பார்க்கும்போது நல்லதனமாக பேசுங்கள், அவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். இது நேற்றைய செய்தியினுடைய தொடர்ச்சி. ஹல்லேலூயா. பகைமை கசப்பை வெறுத்து வைக்காதீர்கள். பகைமை பகைமையை கொண்டு வரும். அது சம்பாதித்து வைத்து விட்டு போகும். நல்லதை சம்பாதித்து வையுங்கள், நல்ல நட்பை சம்பாதித்து வையுங்கள், நல்ல குணங்களை சம்பாதித்து வெளியவர்களுக்கு காட்டுங்கள். ரூத் தன் மாமியாரின் கண்களில், போவாசின் கண்களில் தயை அன்பை சம்பாதித்தாள். தாவீது மக்களின் அன்பை சம்பாதித்து வைத்திருந்தபடியால் அவனை தேடி வந்து ராஜாவாக்கினார்கள். ஒவ்வொரு குடும்பத்தை உங்கள் குடும்பத்தில் எதிர்ப்பை சம்பாதிக்காதீர்கள், பொறுத்து கொள்ளுங்கள், ஆர்கியூ பண்ணாதீர்கள். அந்தந்த நேரத்தில் அந்தந்த காலத்தில் அப்போவே செட்ரேட் பண்ணிவிட வேண்டும். அது எதுவாக இருந்தாலும் அதை இழுத்து கொண்டு போகக்கூடாது. ஹல்லேலூயா. கணம் மரியாதையை சம்பாதித்து வையுங்கள், அன்பை சம்பாதித்து வையுங்கள். இவர்கள் நல்லவங்க, இவங்க அப்பா நல்லவங்க, இவங்க அம்மா ரொம்ப நல்லவங்க, சம்பாதித்து வையுங்கள். எந்த இடத்திருந்தாலும் நீங்கள் நீங்களாகவே இருங்கள். ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து தெய்வ பயத்தோடு யதார்த்தமான இருதயத்தோடு பழகுங்கள். முடிந்த அளவுக்கு உதவி செய்யுங்கள். மறைவாக எதிரியை வளர்த்து ஏவினது போல மறைவான ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். தேவ தயவும் மனித தயவும் போட்டி போட்டுக்கொண்டு உங்களுக்கு தேடி வரும். ஆஃபீஸில் பெரியவர்கள் மேலே இருக்கக்கூடியவர்கள் வேண்டுமென்றே தவறு செய்திருந்தால், வேண்டுமென்றே நம்ம நடத்தாலும் பொறுத்து கொள்ளுங்கள். உங்கள் வேலையை நீங்கள் சரியாக செய்யுங்கள், மரியாதை கொடுங்கள். உங்களை அவர்களை அறியாமலே உங்களை பற்றி ஒரு பயம் பிடிக்க வைப்பார், கர்த்தர் பிடிக்க வைப்பார். ஒரு நாளும் அவர்களை எதிர்க்கக்கூட யாராக இருந்தாலும் அந்த சீட்டுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. இது எல்லாம் வேதத்தில் இருக்கிறது, கட்டளை இருக்கிறது, படித்து பாருங்கள். யோசேப்பு யாக்கோபு 2 பேர் எடுங்க. யாக்கோபு அப்பா, யோசேப்பு மகன். யாக்கோபு என்ன பண்ணா, அவங்க அண்ணன் ஏசாவை 2 முறை ஏமாற்றினான். பகையை வளர்த்து கொண்டான். பகையோடு தான் புறப்பட்டு போனான். 20 வருஷம் கழித்து வர்றான் பாருங்க, அவனுக்கு பயம் பிடிச்சி, ஏசா வருகிறா 400 பேரோடு என்று சொன்ன உடனே பயம் பிடித்து கொண்டது. நன்றாக கவனியுங்கள். பகைமையை வளர்க்கும் பொழுது, கசப்பை வளர்க்கும் பொழுது, விரோதத்தை நாம் மனதுக்குள் வைத்து கொண்டு வளர்க்கும் பொழுது நாம் பயப்படுவோம், தடுமாறுவோம், சந்தேகப்படுவோம், எல்லா அக்கியானங்களும் உள்ளே வரும்.
பயந்தான். ஆனால் கர்த்தருடைய தயவனாலே ஏசாவை மாற்றி கொண்டு வந்திருந்தார் ஆண்டவர். யோசேப்பை பாருங்கள், எந்த இடத்தில் வைத்தாலும் அந்த இடத்தில் வந்து அந்த போத்திபார் மனைவி அவ்வளவு மோசமாக நடந்து செய்யாத குற்றத்துக்கு அனுப்பினார். அவன் அதை வைக்கவே இல்லை. சரி, நம்ம வெளிநாட்டுக்கு வந்துட்டோம், நமக்கு சப்போர்ட் யாரும் கிடையாது, ஆனால் கர்த்தர் பார்க்கிறார். அவன் செய்யவே இல்லை தவறு. அமைதியாக சிறைக்கு சென்றான். சிறையிலும் போய் எல்லாத்தையும் விசாரித்தான், நட்பை பண்ணினான், அன்பை வளர்த்தான். அது அவனுக்கு உதவிற்றல்லவா? நாம் இவ்வளோ மோசமாக அந்த நிலைக்கு வந்துவிட்டாலும், எந்த நிலையில் இருந்தாலும், கையில் பைசா கூட இல்லாமல் இருந்தாலும் நம்ம வேல்யூ விட்டு விடக்கூடாது. நம்முடைய ஆட்டிடியூட், நல்ல ஆட்டிடியூட் விட்டு விடக்கூடாது. அதை சம்பாதிக்கவே முடியாதுங்க. பிள்ளைகளுக்கு நல்லதை சம்பாதித்து வைத்து போங்கள். பணம், காசு, வீடு, சொத்து, சுகம் நல்லது தான். அதை காட்டிலும் மேன்மையை, வேல்யூவை சம்பாதித்து இன்னார் பிள்ளை என்று சம்பாதித்து வைத்து விட்டு போங்கள். யாக்கோபு அண்ணா மாதிரியே ட்ரெஸ்ஸை போட்டு அந்த ஆட்டு தோலையெல்லாம் போர்த்து அண்ணா மாதிரியே நடித்தான் இல்லைங்களா? பின்னாளில் நல்லா கவனித்து கேளுங்கள், யோசேப்புடைய பலவர்ண அங்கி அதே ட்ரெஸ்ஸினாலே அவன் ஏமாற்றப்பட்டான். உன் பிள்ளை செத்து விட்டான் என்று காட்டினார்கள், அவன் நம்பினான். விதைத்தது அறுத்துத்தான் ஆக வேண்டும். அது எக்காலத்தில் இருந்தாலும் அதன் வழியை காட்டாமல் விடவே மாட்டார். அந்த பெயின் எப்படி இருக்கும் காட்டுவார். ஹல்லேலூயா. நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு நாள் அடுத்த நாளுக்கு போகக்கூடாதுங்க. இந்த பகைமையை வளர்த்துக்கொண்டு அடுத்த நாள் அன்றைக்கே செட்டில் பண்ணிவிட வேண்டும். உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வேல்யூவை கற்றுக் கொடுங்கள். இன்று விதைத்தான் நாலு விளையும் வரும் என்று சொல்லி கற்றுக் கொடுங்கள். உங்களுடைய வழிகள் பிரியமாக இருந்தால் எப்பேற்பட்ட பகைஞன் கூட உங்களுக்கு நடுங்குவான். உங்களிடத்தை நட்பாக ஆண்டவர் மாற்றுவார். இதற்கு ஏராளமான வியாக்கியானங்கள் உண்டு, வேதத்தில் சாட்சிகள் உண்டு, சொல்வதற்கு நேரம் இல்லை. ஜெபிக்கலாம். தகப்பனே, பகைமை, கசப்பு, வெறுப்பு கேன்சர் போல உள்ளே இருந்து அரித்து வாழ்வை வேட்டையாடிவிடும். கற்றுக்கொண்டேன். நீர் கொடுத்த சமாதானத்தை வெளிப்படுத்தி வாழ நட்போடு பழகி அன்பையும் இரக்கம் மனிதனுடைய இருதயத்தில் நல்லவன் அன்பானவன் என்பதை சம்பாதிப்பேன். உதவுங்க ஏசப்பா, இதற்கு நீங்கள் தான் உதவி செய்ய வேண்டும். இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு அன்பின் வழி இது தேவ வழி இருக்க, இதற்கு எதிரடையான வழியை மூடிக்கொண்டே நட்பின் வழியை திறந்து கொண்டே நடப்பேன். ஆமேன். ஹல்லேலூயா.